வனத்தை வளர்த்து மாசற்ற நிலையை உருவாக்கி வளரும் தலைமுறையை காக்க வேண்டுமென்றால் வனத்துறையில் காலி பணியிடங்களில் சீருடை பணியாளர்கள் உடனுக்குடன் நிரப்பப்பட வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு தமிழ்நாடு வன சீருடை பணியாளர் தேர்வு குழுமத்தை மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு உருவாக்கினார்கள். இதன்படி வனத்துறையில் வனவர், வனக்காப்பாளர், ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய வனக்காப்பாளர் மற்றும் வனக்காவலர் ஆகிய பதவிகளில் காலி பணியிடங்களை நிரப்ப தமிழ்நாடு வன சீருடை பணியாளர் தேர்வு குழுமம் மூலம் நிரப்பப்பட்டு வந்தன. ஆனால் இதற்கும் தற்போது திமுக அரசு மூடு விழா நடத்திவிட்டது. திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு தமிழ்நாடு வன சீருடை பணியாளர் தேர்வு குழுமம் சார்பில் எந்த தேர்வும் நடத்தப்படவில்லை. ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஓரு பணியிடங்கள் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் ஒருங்கிணைந்த குடிமை பணிகள் தேர்வு தொகுதி நான்கின் கீழ் முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று விளம்பரப்படுத்தப்பட்டன. இதற்கான முடிவுகள் அறிவிக்கப்பட்டாலும் பணி நியமனங்கள் இன்னும் நடைபெறவில்லை என்று வனத்துறையினர் குற்றம் சாட்டுகின்றனர். இந்த பணியிடங்களுக்கான தேர்வினை தமிழ்நாடு வன சீருடை பணியாளர் தேர்வு குழுமம் மூலம் நடத்தியிருந்தால் பணி நியமனங்கள் எப்பொழுதோ நடைபெற்று முதலாம் ஆண்டு ஊதிய உயர்வினை பெற்றிருப்பார்கள். ஒருவேளை காலி பணியிடங்கள் நிரப்புவதை வேண்டுமென்றே தாமதப்படுத்த திமுக அரசு நினைக்கிறதோ என்ற சந்தேகம் இளைஞர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. இதன் மூலம் மாண்புமிகு அம்மா அவர்களின் ஆட்சி காலத்தில் ஏற்படுத்தப்பட்ட தமிழ்நாடு வன சீருடை பணியாளர் தேர்வு குழுமத்திற்கு மூடுவிழா நடத்த திமுக அரசு முடிவெடுத்துள்ளது என்பது தெளிவாகிறது. ஆக்குவது கடினம், அழிப்பது சுலபம் என்பார்கள். அழிக்கும் பணியைத்தான் திமுக அரசு மேற்கொண்டு வருகிறது. திமுகவின் தீய எண்ணத்தால் பாதிக்கப்படுபவர்கள் அரசு வேலைக்காக காத்திருக்கும் ஏழை எளிய இளைஞர்கள் தான். இளைஞர்களின் எதிர்காலத்தை அழிக்க நினைக்கும் திமுக அரசு அழிந்து போகும்.